தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் எஸ்.ஏ. அசோகன். எம்ஜிஆர், சிவாஜி காலத்தில் சிறந்த வில்லன் நடிகராக பார்க்கப்பட்டவர் எஸ்.ஏ. அசோகன். இவரது நடிப்பில் வெளியான வில்லன் கதாபாத்திரங்களை அவ்வளவு எளிதில் மறந்து விட முடியாது. இவர் வில்லன் கதாபாத்திரம் மட்டுமின்றி பல குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் நடித்து உள்ளார். இவரது நடிப்பை கண்டு பலரும் பிரமித்ததுண்டு. எழுபது எண்பது காலங்களில் இவருக்கு ஏராளமான ரசிகர் பட்டாளம் உண்டு. இவரின் மகன் தற்போது பிரபல நடிகராக வலம் வருகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? அசோகன் மற்றும் அவரது மனைவி மேரிஞானம் இவர்களுக்கு இரண்டு ஆண் குழந்தைகள். அதில் இவரது இரண்டாவது மகனான வின்சென்ட் அசோகன் பிரபல நடிகர் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? வின்சென்ட் அசோகன் அப்பாவை போலவே பல படங்களில் வில்லனாக நடித்துள்ளார். வின்சென்ட் சரத்குமாரின் எய் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் வில்லன் நடிகராக அறிமுகமானார். அதன் பிறகு இவர் கிட்டத்தட்ட முப்பது திரைப்படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். தொட்டி ஜெயா, போக்கிரி, ஆழ்வார், யோகி, வேலாயுதம், சண்டமாருதம், மாரி இரண்டு, அரண்மனை மூன்று போன்ற படங்களில் வில்லனாக வின்சென்ட் நடித்துள்ளார்.